க.பரமத்தி சந்தோஷ நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ அஷ்ட நாகேஸ்வரி அம்மன் பிரதிஷ்டை தினம் இன்று ஆடிப்பூர விழா. கரூர் மாவட்டம் க.பரமத்தி சந்தோஷ் நகரில் உள்ள ஸ்ரீ அஷ்ட நாகேஸ்வரி அம்மன் சித்தர் பீடம் ஆடிப்பூரம் முன்னிட்டு இன்று மகா கணபதி, ஸ்ரீ துர்க்கை செல்வம் பெருக, தொழில் சிறக்க மகாலட்சுமி மற்றும் உடல் நலம் வேண்டி சிறப்பு தன்வந்திரி யாகம் நடைபெற்றது. பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அஷ்டநாகேஸ்வரி அம்மன் இக்கோவிலில் மகா தன்வந்திரி யாகம் கோயில் முன்பு யாக குண்டம் அமைக்கப்பட்டு யாக வேள்வி நடைபெற்றது. இதில் பூ, பழங்கள் மற்றும் நவதானியங்கள் உள்ளிட்ட இருநூற்று முப்பத்தி ஐந்து பொருள்களை தீயில் இட்டு மகா யாகம் நடைபெற்றது. இந்த சிறப்பு யாகத்தில் ஸ்ரீ அஷ்டநாகேஸ்வரி அம்மன் சித்தர் பீடம் திருக்கோயில்களில் உள்ள மகா கணபதி, ஸ்ரீ துர்க்கை செல்வ மகாலட்சுமி தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. அவளுக்கு ஒரு காவை கொடுத்து எடுக்கப்பா.
சரிங்க.
அவதான் பிரச்சனைக்கு பிரச்சனை.
சரிங்க.
புரியுதா?
கொடுத்துடலாங்க.
அவளுக்கு ஒரு அவளுக்கு ஒரு காவை கொடுத்துட்டு.
சரிங்க.